ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். முருக்கமிலையில் ஒரு வித்தியாசமான முறையில் நான் ஒரு சுண்டல் சுண்டி காட்டியிருக்கிறேன். இந்த அது இந்த வாசமும் நல்லா சாப்பிட நல்ல டேஸ்டான ஒரு சுண்டல் உங்களுக்கு இப்போ செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: முருக்கமிலை ஒரு பிடி எடுத்து கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். டின் ஃபிஷ் எடுத்து உடைச்சி வச்சிருக்கிறேன். கடுகு, செத்தல் மிளகாய், பெருஞ்சீரகம், தேங்காய்ப்பூ, வெங்காயம், மஞ்சள், சன்ஃப்ளவர் ஆயில், மிளகாய்த்தூள். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு சட்டி கொண்டு வைப்போம். நல்லா சூடு வரட்டும். எண்ணெய் விடுறேன், சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நீங்கள் எந்த ஆயிலானும் பாவிக்கலாம். அடுத்ததாக நாங்கள் டின் ஃபிஷ்ஷுக்குள்ள மஞ்சள் போடுறேன், மிளகாய்த்தூள் போடுறேன், உப்பு போடுறேன். அது அளவாக தான் போடணும், ஏனென்றால் நாங்கள் கீரைக்கும் போடணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையால் பிணைஞ்சு விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் பிணைஞ்சு எடுத்து வச்சிட்டோம். அடுத்தது இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுருக்கு. நாங்கள் எண்ணெய்க்குள்ள கடுகு போட போகிறோம். பெருஞ்சீரகம், வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை எல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் அடுத்ததாக கீரை போட போகிறோம். முருக்கமிலையை போடுறேன். இப்போ நாங்கள் இந்த முருக்கமிலைக்கு தேவையான உப்பு போடுறோம். ஏனென்றால் நான் மீனுக்கும் போட்டு வச்சிருக்கிறேன்.
அடுத்ததான் வச்சுக்கிறேன் போட போகிறேன். போடதா அடுத்தா பாருங்க, இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூ போட போகிறோம். அதை நல்லா சேர்த்து விடுவோம். இப்போவே நல்ல வாசமாக இருக்குது, சாப்பிடணும் மாதிரி இருக்குது. நல்ல வித்தியாசமான ஒரு வாசமாக இருக்குது. உண்மையில நீங்களும் செய்து பாருங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாசமாகவும் முருக்கமிலை வாசமும் இந்த மீன் வாசமும் அதுவும் செமந்தின்ற வாசமும் நல்ல ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்டாக இருக்குது, வாசமாக இருக்குது. இந்த இப்பயே எடுத்து நாங்கள் சாப்பிடணும் மாதிரி ஒரு ஃபீல் வருது எங்களுக்கு.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட முருக்கமிலையும் அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நான் முருக்கமிலை வறுத்து காட்டியிருக்கிறேன். அது அது இந்த வாசம் என்றால் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் அதை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. முருக்கமிலைன்ற வாசமும் இந்த செமண்டின்ற வாசமும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக. நீங்கள் முருக்கமிலை மாதிரியே உங்களுக்கு இருக்காது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த முருக்கமிலையில் வித்தியாசம் வித்தியாசமாக நாங்கள் செய்தால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது, கல்சியம் நிறைய இருக்குது. இது குழந்தை பிள்ளைகளுக்கு, ப்ரெக்னென்ட்காரெல்லாம் இந்த முருக்கமிலை சாப்பிட்றது நல்லது. அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக மாற்றி மாற்றி செய்தால் நல்ல எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். நான் அப்படி ஒரு முறையில் இப்போ செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.